ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலை குருமா தான் செய்ய போகிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரியாணியெல்லாம் போட்டு வதக்கிட்டு சோம்பும் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து இது கூட அரைக்காதீங்க, தனியாக குழம்பு செய்யும்போது போட்டு வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதக்கணும், இஞ்சி பூண்டு வாசம் வருது. அதை வதக்குனது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அப்படின்னா தான் பச்சை வாசம் வராது. இது கூட தான் இஞ்சி பூண்டு போடணும், ஃபஸ்ட்லேயே போட்டு அரைக்காதீங்க. அப்புறம் அரைச்சதை ஊற்றிட்டு அப்புறம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. என்ன குழம்பு மசாலா தூள் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து என்கிட்ட மசாலா எல்லாம் சிக்கன் தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். சிக்கன் பொடி கடையில் தான் வாங்கினேன், அதைத்தான் போட்டிருக்கிறேன். தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வேக வச்ச கொண்டக்கடலையே உள்ளே போட்டுற வேண்டியதுதான். இந்த மெத்தடு தான் க கொண்டக்கடலை குருமா நான் அன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் இஞ்சி பூண்டு வந்து அதில் நல்லா வதக்காதனால கொஞ்சம் பச்சை வாசனை வந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து எனக்கு பிடிக்கல. அதனால் நீங்கள் வந்து குழம்பு செய்யும்போது வெங்காயம் போட்டு வதக்குங்க, அது கூட போட்டு வதக்குங்க, அரைக்காதீங்க பச்சையாக. இந்த மாதிரி பாருங்கள், சப்பாத்தி இது வந்து நான் கடையில் வாங்கினது தான், வீட்டில் செய்யலை. கடை சப்பாத்திலாம் நல்லாவே இல்லை, கடையிலலாம் வாங்காதீங்க. அவங்க என்ன போட்டு எடுக்காங்களோ தெரில, ஆனால் நல்லா புஸ்ஸுன்னு வருது பாருங்க. வீட்டு சப்பாத்தியும் புஸ்ஸுன்னு தான் வரும். அதனால் எப்போவுமே வீட்டிலே செய்யுங்க, கடையில் வாங்காதீங்க. நான் கடையில் வாங்கினது தான் எனக்கு நல்லாவே இல்லை. எங்கள் வீட்டில் யாருக்குமே கடையில் வாங்கின சப்பாத்தி பிடிக்கல. அதனால் பெரும்பாலும் எல்லோரும் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. அவசரத்துக்கு வாங்கிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு தான் ஒரு நாள் அவசர அவசரத்துக்கு கடையில் வாங்கி கொடுத்தாரு. திரும்ப நான் அதையே ஃபாலோ பண்ணிட்டேன். ஆனால் எங்களுக்கு நல்லாவே இல்லை கடை சப்பாத்தி. பாருங்கள், கொ கொண்டக்கடலை நல்லா வெந்ததுக்கப்புறம் கொண்டக்கடலை அப்படியே வேக வச்சு போட்டுருங்கிறேன். நல்லா வந்துருச்சு குருமா. இஞ்சி பூண்டு தான் கொஞ்சம் பச்சை வாசனை வருது. இஞ்சியும் இஞ்சி பூண்டு கூட வரலை, இஞ்சி தான் வந்தது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஓகே, டாட்டா, பாய். நீங்களும் இதேமாரி அவசரத்துக்கு சிம்பிளாக குருமா செஞ்சு சாப்பிடுங்க. சேனலுக்கு சப்.